10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கின்ற இந்த மூன்று சட்டங்களையும் எதிர்த்து நடைபெறுகிற அந்த எதிர்ப்பு மாநாட்டு கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற பொதுச் செயலாளர், தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற தலைவர் திரு பி நந்தகுமார் அவர்களே, பொதுச் செயலாளர் திரு கே பன்னீர்செல்வம் அவர்களே, ட்ரெஷரர் திரு ரவி அவர்களே, அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு வி டி சின்ராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க வருகை தந்திருக்கிற எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், சட்ட போராளி என்று அத்தனை பேராலும் அழைக்கப்படுகிற எங்களுடைய அன்புக்குரிய அண்ணன் RS Bharathi அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொலிட்பூரோ உறுப்பினர் அன்புக்குரிய தோழர் திரு ஜி ராமகிருஷ்ணன் அவர்களே, அன்புக்குரிய சகோதரர் திரு ஹாஜாக்கனி அவர்களே, அன்புக்குரிய திரு ஆசைத்தம்பி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற ராஜேந்திர பிரசாத் உள்ளிட்ட வழக்கறிஞர் நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கிற தென்னக வழக்கறிஞர் சங்கங்களுடைய பிரதிநிதிகளே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பாரதிய நியாய சங்கீதா, பாரதிய நாகரிக சுரக்ஷ சங்கீதா, பாரதிய சாட்சிய அதிநியம், இந்த மூன்று சட்டங்களிலும் இருக்கக்கூடிய ஒரே ஒற்றுமை என்னவென்று சொன்னால், பாரதிய என்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த தலைப்பு எழுத்தை இன்றைக்கு இந்தியா முழுவதும் கொண்டு வர வேண்டும் என்கின்ற உன்னத நோக்கத்தோடு ஆங்கிலத்திலே இருந்த நம்முடைய இந்திய குற்றவியல் சட்டங்களை எல்லாம் சாட்சிய சட்டமாக இருந்தாலும் அல்லது குற்றவியல் நடைமுறை சட்டமாக இருந்தாலும் இந்திய தண்டனை சட்டமாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் ஆங்கிலத்திலே நாம் குறிப்பிடுகின்ற பொழுது அதிலே இந்தியா என்று வருகிறது. இந்தியா என்று வந்துவிட்டாலே இந்தியா கூட்டணி அமைந்திருக்கிறது என்கின்ற காரணத்தாலே அந்த வயிற்றெரிச்சலிலே இந்தியாவை வெறுத்து தங்களுடைய கட்சியின் பெயரான பாரதிய ஜனதாவை முன்னிறுத்துகின்ற வகையிலே இன்றைக்கு பாரதிய என்கின்ற அந்த முன்னெழுத்துக்களோடு இந்த மூன்று சட்டங்களும் கொண்டு வரப்பட்டிருப்பதிலிருந்தே இதனுடைய உண்மையான நோக்கம் நமக்கு நன்றாக புரியும்.
உண்மையிலேயே குற்றவியல் சட்டங்கள் மூன்றிலும் உள்ள பெரும்பான்மையான பகுதிகளை அப்படியே வெட்டியும் ஒட்டியும் கட் அண்ட் பேஸ்ட் இந்த புதிய சட்டங்களை கொண்டு வந்துள்ளார்கள். இந்திய தண்டனை சட்டத்தில் உள்ள 511 பிரிவுகளிலே 24 பிரிவுகளில் மட்டுமே நீக்கப்பட்டு 23 பிரிவுகளை மட்டுமே புதிதாக சேர்த்திருக்கின்றார்கள். அதே போலவே குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் இருந்து சுமார் 95% பிரிவுகள் தற்போதைய புதிய சட்டத்தில் BNSS இடம்பெற்றுள்ளன. வரிசையை மாற்றியுள்ளார்களே தவிர வார்த்தைகளை கூட பெரியதாக மாற்றவில்லை. அப்படியானால் ஏன் இந்த மூன்று குற்றவியல் சட்டங்களை நாடே எதிர்க்கிறது, நாமும் எதிர்க்கிறோம் என்கின்ற கேள்வி எல்லோருக்கும் எழுவது சரியான ஒன்றாக அமைந்திருக்கிறது. ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா அரசு நீக்கிய மற்றும் சேர்த்த பகுதிகள் எல்லாமே மனித உரிமை மீறல்களையும் இந்திய அரசியல் அமைப்பிற்கு எதிரானதாகவும் நாட்டின் கடைக்கோடியிலே உள்ள சாதாரண மற்றும் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு நீதி கிடைப்பதற்கு பதிலாக தீங்கை விளைவிப்பதாகவும் அமைந்துள்ளது. அதனால்தான், அதாவது இந்த சட்டங்கள் அமல்படுத்தக்கூடாதவையாக உள்ளதால் தான் இவற்றை திரும்ப பெற வேண்டும் என்று நாடு முழுவதும் கேட்கிறது, நாமும் கேட்கின்றோம். இந்த மூன்று குற்றவியல் சட்டங்களும் தொடரக்கூடாது, உடனடியாக திரும்ப பெறப்பட வேண்டும் என்பதற்கு அவற்றின் பெயர்கள் ஆங்கிலத்தில் இல்லை என்பது ஒன்றே கூட போதுமான காரணமாக அமைந்துள்ளது. The nomenclature of the new criminal laws themselves appear unconstitutional or ultra vires the Constitution. As per Article 348 of the Constitution of India, notwithstanding anything in the foregoing provisions, until Parliament by law otherwise provides, the authoritative text of all bills introduced or all acts passed by the Parliament or legislature of the state or ordinance promulgated shall be in English language. This includes all orders, rules, regulations and bylaws issued under the Constitution or any law made by Parliament or legislature of a state shall also be in English language. But the nomenclature of the new criminal laws are not in English. மேலும் இந்த சட்டங்களின் பெயர்கள் ஆங்கிலத்தில் இல்லாமல் இந்தியில் வைக்கப்பட்டுள்ளது. ஒரு வகையில் நாடு முழுவதும் இந்தியை மறைமுகமாக திணிக்கும் நோக்கத்திற்காகவே செய்யப்பட்டுள்ளதாக இது தெரிகிறது.
உதாரணமாக, இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் என்பதை இந்திய சாட்சிய சட்டம் என்று தமிழில் மொழிபெயர்க்கிறோம். ஆனால் அதே சாட்சிய சட்டத்தின் பெயரை பாரதிய சாட்சிய அதிநியம் என்று குறிப்பிடும்போது அங்கு தமிழும் இல்லை, ஆங்கிலமும் இல்லை, மாறாக இந்தி மட்டுமே உள்ளது. ஆனால் இந்த சாட்சிய சட்டத்தில் பழைய சாட்சிய சட்டத்தில் இருந்த பெரும்பான்மையான பிரிவுகளை எந்தவித மாற்றமும் செய்யாமல் அப்படியே ஏற்றுக்கொண்டுள்ளனர். அதாவது 5 பிரிவுகளை நீக்கி 23 பிரிவுகளை திரித்து அமைத்து உள்ளார்கள். அதிலும் இந்தியா என்று உள்ள நம் நாட்டின் வரையறையை குறிப்பிடும் பிரிவை கூட நீக்கிவிட்டு பெயரை மட்டும் மாற்றி புதிய சட்டம் என்று தெரிவித்து விட்டார்கள். இந்த குறைவான மாற்றங்களே ஏற்கனவே இருந்த இந்திய சாட்சிய சட்டமே, இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட், இன்றளவும் நடைமுறைக்கு பொருத்தமானதாக உள்ளது என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. தேவையெனில் உரிய திருத்தச் சட்டங்கள் மூலமே இந்த மாற்றங்களை மத்திய ஒன்றிய அரசாலே உருவாக்கி இருக்க முடியும். ஆனால் பாரதிய ஜனதா தலைமையிலான ஒன்றிய அரசின் நோக்கம் இந்நிலையில் இந்தியை திணிப்பதும் மத ரீதியில் மக்களை பிளவுபடுத்துவதுமே என்பதால் தேவையில்லாமல் இந்த சட்டங்களை கொண்டு வந்துள்ளார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த புதிய குற்றவியல் சட்டங்களின் பிரிவுகள் ஒன்றுக்கொன்று முரணாகவும் குழப்பமாகவும் தெளிவின்றியும் புரிந்து கொள்ள கடினமானவாகவும் அமைந்துள்ளது. மேலும் அதிக அளவில் மின்னணு மற்றும் டிஜிட்டல் பதிவுகளை செவிவழி சான்றுகளையும் சாட்சியமாக ஏற்க பெருமளவு வழிவகை செய்யப்பட்டுள்ளதால் சட்டத்துக்கு புறம்பாகவும் மோசடியாகவும் பல்வேறு சாட்சிகளை ஆவணங்களையும் எவருக்கு எதிராகவும் உருவாக்கி ஒரு தனி மனிதனை எளிதாக குற்றவாளியாக ஆக்கிவிட முடியும். இவை அனைத்தும் சேர்ந்து நீதிமன்ற நடவடிக்கைகளை பெருமளவில் பாதித்து குழப்பத்தையும் தாமதத்தையும் உருவாக்கி மிகப்பெரிய பாரம்பரியமும் பண்பாட்டு வரலாறும் கொண்ட இந்திய நீதி பரிபாலன முறையே சீர்குலைத்துவிடும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. To quote some of the potential threats of the new criminal laws, the very object of the new CRPC, BNSS, that is prescribing specific timelines for time-bound investigation, trial, pronouncement of judgments itself will vitiate the basic objective and structures of the judicial delivery system. There will be a pressure on the prosecution, judiciary, as well as the other parties about finalizing the cases within timelines prescribed instead of providing or getting justice. Under the new criminal laws, there will be potential violations of civil liberties. Safeguards and safety provisions have been ignored, which will be prone to misuse. Law enforcement agencies have been given unfettered powers without checks and balances.
The protection given under Article 23 of the Constitution that no person accused of any offense shall be compelled to be a witness against himself itself is violated in Section 106 of the new BNS, which mandates reporting to a police officer or a magistrate in case of an accident. Section 172 of the new BNSS requires that all persons are bound to conform to lawful directions of police and also empowers to detain or remove such person under given circumstances. Though it is termed as lawful directions, the police officer himself is empowered to decide whether it is lawful or not. In other words, the police is empowered to discharge the judicial functions. There is a explicit provisions to use handcuff in use in section 43 of the BNSS, which is against the judgment of the Honorable Supreme Court of India in Sunil Bara case. Section 4477 of the BNSS limits the powers of the state government to remit or commute a sentence which requires the concurrence of the central government. Previously, it is with the consultation of the central government. இப்படி பல்வேறு முரண்பாடுகளை உள்ளடக்கிய மூன்று சட்டங்களை பாரதிய ஜனதா கட்சி எந்த விதமான விவாதமுமின்றி வெளிக்கட்சிகளை எல்லாம் வெளியேற்றிவிட்டு இவற்றை நாடு முழுவதும் அரங்கேற்றி இருக்கின்ற வகையிலே அதை நிறைவேற்றி தந்திருப்பது எதிர்ப்புக்குள்ளானதும் கண்டனத்துக்குள்ளான ஒன்றாகும். இதில் உள்ள முரண்பாடுகளை நீக்கப்பட வேண்டும். இதற்கு மூன்று புதிய சட்டங்கள் தேவையில்லை. பழைய சட்டங்களிலே போதுமான திருத்தங்களை கொண்டு வந்தாலே மக்களுக்கு தேவையான நீதியை வழங்க முடியும். நீதி பரிபாலனம் சிறப்பாக செயல்பட முடியும். எனவே இந்த மூன்று சட்டங்களும் நீக்கப்பட வேண்டும். அவற்றை ரிப்பீல் செய்ய வேண்டும் என்று, அவற்றை ரத்து செய்ய வேண்டும் என்று ஒன்றிய அரசை கேட்டுக்கொள்வதற்காக கூட்டப்பட்டிருக்கின்ற இந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும் என்று எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த மூன்று சட்டங்களையும் எப்பொழுதும் எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய, எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர். இதில் உள்ள வாதகங்களை எல்லாம் ஒன்றிய அரசுக்கு விளக்குவதற்காக ஓய்வு பெற்ற நீதியரசர் சத்யநாராயணா அவர்கள் தலைமையிலே ஒரு விசாரணை ஒரு கமிஷனையும் அமைத்திருக்கின்றார். எனவே அந்த அறிக்கையை பெற்று ஒன்றிய அரசுக்கு இதில் உள்ள குறைபாடுகளை எல்லாம் எடுத்துக்காட்டி நிச்சயமாக இந்த சட்டங்களை எல்லாம் நீங்கள் விளக்க வேண்டும். இந்த புதிய சட்டங்கள் தேவையில்லை, பழைய சட்டங்களிலேயே போதுமான திருத்தங்களை கொண்டு வந்தால் போதும் என்கிற நிலைப்பாட்டை நிச்சயமாக முன்னெடுத்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், எங்களுடைய கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் முன்னெடுத்து செல்வார்கள். அதை இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று காட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.